ஏங்க, துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறாருங்க. நாம் வியாதியோடு இருக்கிறவங்கள பார்த்து, வியாதி உங்களுக்கு வந்தது நல்லது, நீங்கள் பாக்கியவான்கள் அப்படின்னு சொன்னால் ஏற்றுக்க முடியுங்களா? முடியாதுல்ல. ஆமாங்க. ஆனால் நிறைய பேர் இப்படி தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வியாதியில் கஷ்டப்படுறவங்க, பொருளாதாரத்தில் கஷ்டப்படுறவங்க, குடும்ப சண்டையினால் கஷ்டப்படுறவங்க, பிரிந்து வாழ்கிறவங்க, இவங்க சொல்கிற காரியம் என்ன தன்ன என்ன தெரியுங்களா? ஆண்டவர் சொல்லியிருக்காருங்க, துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள்னு, ஆறுதல் அடைவார்கள்னு, அவர் ஆறுதல் படுத்துவாருங்க அப்படின்னு சொல்லி தனக்கு தானே சமாதானமாக சொல்லிக்கிறாங்க. அப்படி இல்லைங்க. நீங்கள் வியாதியினாலும் தரித்திரத்தினாலும் குடும்ப சமாதானம் இல்லாமையினாலும் அது இல்லைங்க துயரம். அந்த துயரம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கவே கூடாது. ஆண்டவர் அதை அனுமதிக்கவே மாட்டார். நாம் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த துயரம் நம்ம வாழ்க்கையில் இருக்கவே கூடாதுங்க. நாம் நிறைவாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக வாழணும் அப்படி என்கிறது தான் நம்ம அப்பாவோட ஆசையும் விருப்பமும். அப்போ இந்த துயரம் என்ன தெரியுங்களா? நாம் ஒருத்தரை காயப்படுத்துகிறோன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்ச நேரம் கழித்து நமக்குள்ளே ஒரு துக்கம் உண்டாகும், ஐயையோ தெரியாமல் பேசிட்டோமேன்னு சொல்லி. அதைத்தாங்க ஆண்டவர் சொல்கிறாரு, மகனே மகளே. ஏன் அப்படின்னா காயப்பட்டவனை விட காயப்படுத்தினவங்களுக்கு தான் வலி அதிகம். அது பயங்கரமான துக்கத்தை உண்டாக்கும், குற்ற மனசாட்சியில் கொண்டு போய் நிக் நிறுத்திரும். ஐயோ இப்படி செஞ்சிட்டோமே செஞ்சிட்டோமேன்னு. அப்படிப்பட்டவங்களை பார்த்து தான் சொல்கிறாரு, உன் தவறு செஞ்சிட்டோமேன்னு நினச்சி நீ மனம் வருந்துறியா? மகனே மகளே, உன் குற்றங்களையும் உன் பாவங்களையும் நான் மன்னித்து விட்டேன், நீ துயரப்படாத, உனக்கு நான் ஆறுதல் படுத்துகிறேன். இனி அது மேலே அதுபோல செய்யாத, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உனக்கு ஆறுதல் உண்டாக்குகிறேன். ஆண்டவர் அதற்கு தாங்க இந்த வார்த்தையை சொல்லியிருக்காரு. இப்போ புரியுதுங்களா யார் இந்த துயரப்படுகிறவர்கள்னு? அதனால் ஒருவேளை யாரையாவது காயப்படுத்திருந்தீங்கன்னா வருத்தப்படாதீங்க. உங்களுடைய காயங்களை தேவன் ஆற்றுவார், உங்களுடைய குற்றங்களை அவர் மன்னித்து விட்டார். ஆமாம், சரிங்களா? அதனால் நமக்கு வரவேண்டிய ஆக்கினையினுடைய தீர்ப்பு இயேசு ஏற்றுக்கொண்டு விட்டார். ஆகவே இனிமேல் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நாம் யாரையும் காயப்படுத்தக்கூடாது. சரிங்களா? <laughs>